கன்னிமாடம் படத்தில் வெற்றி பெற்ற இயக்குநராக அறிமுகமான எங்கள் அண்ணன் போஸ் வெங்கட் அவர்களை பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் கனிமோடம் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிராகரியாக நிற்கும்போது நீங்க தான் என்னை காப்பாத்துனீங்க அதே மாதிரி என்னோட உதவியாளர் பெருமாள் அவரும் இப்போது உங்கள் நம்பி தான் உட்கார்ந்துருக்கார் அவரை காப்பாற்றி விட்ருக்க சின்ன சின்ன தவறு இல்லாமல் படங்கள் எடுக்க முடியாது அந்த தவறுகள் அவரும் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அதை எழுதாதீங்க உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் எழுதுங்க இந்த திரைப்படம் வெற்றி என்னுடைய வாழ்த்துக்கள் அருண் அருமையான ப்ரொடியூசர் நிறைய படங்கள் பண்ணுற எண்ணத்தோடு இருக்கார் இந்த படம் நீங்க எழுதுற ரிவியூ ரிவியூனால ஏதோ அவர் போட்ட காசை எடுத்துட்டார்னா என்ன மாதிரி இன்னும் சில இயக்குநர்களோ ரவி மாதிரி ஹீரோஸோ இன்னும் நிறைய அவரோட ட்ராவல் பண்ண முடியும் அதுக்காகவே இந்த திரைப்படம் வெற்றி அடையணும் இந்த டீம்ல உழைச்சாத்தன பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி வரும் தேங்க்யூ நந்திவர்மன் ஒரு ஆர்காலஜி கிழமைக்கு அழகான இசையமைத்த இசையமைப்பாளர் ஜெரால்ட் ஃபெரி அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் என்ன பேசுன்னு தெரியல முதல்ல எங்கள் தயாரிப்பாளருக்கு நன்றி அப்புறம் மற்ற டெக்னீஷியன் எல்லாருமே ஒரே வகையில் இருப்பாங்க தமிழ் சினிமால அந்த வகையில நந்திவன் படத்தின் ஹீரோவும் அதே மாதிரி போலீஸ் காஸ்டியூமில் அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்காங்க சுரேஷ் ரவி அவர்களை பேச அழைக்கிறோம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டென்ஷன் ஆகக்கூடாது பதட்டம் படக்கூடாது அப்படின்றது வீட்டில இருந்து கிளம்பி வந்தேன் இங்கே வெளில நிற்கும் போது தான் இருந்தேன் கரெக்டாக படம் முடிச்சு எல்லாரும் வெளில வர ஆரம்பிச்ச உடனே அந்த பதட்டம் டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துருது நம்ம எவ்வளோதான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் இதுக்கு முன்னாடி முதல் படம் மோ ஒரு ஹாரர் காமெடி படம் அதுக்கப்புறம் காவல்துறை உங்கள் நண்பன் இந்த ரெண்டு படத்துக்குமே மீடியா அந்த படத்தை வந்து ரொம்ப பாசிட்டிவா எழுதியிருந்தீங்க கொண்டு போய் சேர்த்தீங்க கிடைச்சது மக்கள் கிட்ட என்னோட கேரக்டரும் நடிச்சிருக்கீங்க நடிக்க தெரியுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க சோ அந்த ஒரு பொறுப்பு இருந்துச்சு பண்ண ரெண்டு படமும் வந்து பத்திரிகை நம்மளை பத்தி நல்லபடியா எழுதியிருக்காங்க பண்ற படங்களும் அதே மாதிரி ஒரு நல்ல படமா பண்ணும் நல்ல கதையா பண்ணும் கதாபாத்திரம் முடிஞ்ச அளவுக்கு மாத்தி மாத்தி பண்ணோம் அது எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சேன் சோ அதே மாதிரி இந்த படத்தை சூஸ் பண்ணி பண்ணிருக்கேன் நந்திவர்மன் இந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி தேதி ரிலீஸ் ஆகுது நீங்க படம் இப்ப எல்லாம் பாத்துட்டீங்க உங்களுக்கு தெரியும் இந்த படம் வந்து ஒரு பட்ஜெட்ல கால்குலேட்டிவா எடுக்கக்கூடிய படம் கதை கிடையாது ஆக்சுவலாக இது இந்த கதையை வந்து கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான் ஒரு புது புரொடியூசருக்கும் சரி ஒரு புது ஃபஸ்ட்டு படம் பண்ணுற டேரக்டருக்கும் சரி பட் இருந்தாலுமே வித்தியாசமான ஒரு படம் ஒன்று பண்ண ஒரு கதை வந்து ரெகுலரான ஃபார்மேட்ல இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சா எடுத்து தான் அந்த படத்தை ஆரம்பிச்சாங்க ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட முன்னாடி கதை சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து எங்கிட்ட கேரக்டர் வந்து கதை சொன்னாரு இந்த படம் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருந்துச்சு கண்டிப்பா ஸ்கிரீன்ல கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி இப்படி எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு சின்ன கொஸ்டின் மார்க் இருந்துச்சு அதுக்காக ப்ரொடியூசரை மீட் பண்ணேன் மீட் பண்ண உடனே சினிமா சினிமாவில் அவ்வளவு பெரிய பேஷன் அவருக்கு வேற ஒரு துறையில இருந்தாலும் அவ்வளவு பிஸியா இருந்தாலும் சினிமால வந்து ஜெயிக்கணும் சினிமாவில் ப்ரூவ் பண்ணணும் அந்த ஆர்வம் எல்லாருக்குமே வராது எத்தனையோ பேர்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் சினிமால ப்ரூவ் பண்ணோம் சினிமால போய் ஜெயிக்கணும்னு ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல அது இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் அது வந்து இருந்துச்சு அந்த வகையில இந்த டீம் வந்து பிளெஸ்ட் அவரு ஒரு கீழே படம் பண்றதுக்கு அண்ட் இந்த படத்துல நிறைய பேர் மூவி நிறைய பேருக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டைரக்டருக்கு ப்ரொடியூசருக்கு மியூசிக் டேரக்டர் ஜெரட் பெலிக்ஸ்க்கு அப்புறம் ஹீரோயின் ஆஷா வெங்கடேஷ் நிறைய பேர் இன்னைக்கு வர முடியல ஸோ அங்க எல்லாருக்கும் முதல் படம் சோ இந்த படத்துல எங்களோட சின்சியர் எஃபர்ட்ஸ் படத்துல கொடுத்துருக்கோம் உங்களுக்கு பிடிக்கணும் மக்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நீங்க தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் கண்டிப்பா படம் பாத்துட்டீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அது எழுத போறீங்க அதுல வந்து இந்த டீமை நீங்க சேவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பாசிட்டிவ்லாம் நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா மக்கள் கண்டிப்பா படம் பார்க்க வருவாங்க இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி ரூ நாளா கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பதட்டம் வரும்ல படம் கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் கோயிலுக்கு போய் வேணது வந்து கண்டிப்பா எனக்காக கூட இல்லை உண்மையா சொல்றேன் ரெண்டு பேருக்காக வேணும் இந்த படம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு படத்தோட டேரக்டர் பெருமாள் வரதன் கிட்டத்தட்ட சினிமாவில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் டிராவல் பண்ணி வந்திருக்காரு ஏன்னா ஒரு டேரக்டருக்கு முதல் படம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது எனக்கு தெரியும் ஏன்னா நான் டேரக்டரோட கூடிய டிராவல் பண்ணியிருக்கேன் பிப்டீன் இயர்ஸ் அவங்களோட அந்த ஒரு பெயின் அந்த ஒரு ஆசை அந்த எமோஷன்ஸ் எல்லாமே உள்ள இருக்கும் ஸோ இவருமே வந்து இந்த கதையை வந்து அவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு கண்டிப்பாக இந்த படத்தில் ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவருக்கு நிறைய இழப்புகள் ஈவன் ஒரு பர்சனல் லாஸ் கூட ஸோ அந்த எல்லா வழியுமே தாங்கிட்டு இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகணும் ஜெயிக்கணுன்ற ஒரு ஒரு வெயிட்டிங்கில் ஒரு காத்திருப்பில் இருக்காரு கண்டிப்பாக இந்த படம் அவருக்கு இதை கொடுக்குன்ற நான் நம்புகிறேன் இந்த படம் ஜெயிக்கணும் அண்டு ரெண்டாவது எங்களோட ப்ரொடியூசர் அருண்குமார் சினிமா துறைக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து முதல் சான்ஸுக்கு ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ண ஒருத்தட்ட கேட்டால் உங்களுக்கு தெரியும் ஏன்னா அந்த அளவுக்கு வெயிட் பண்ணியிருக்கேன் ப்ரொடியூசருக்காக அவ்வளோ ஆஃபீஸ் ஏரியா இறங்கியிருக்கேன் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த கதையை அவர்கிட்ட போய் சொன்ன டே இருந்து இந்த படத்தை எப்படிலாம் பண்ணலாம் எவ்வளோ தூரம் இந்த படத்தை ட்ரெஸ்டாக கொடுக்கலாம் மக்களுக்கு இந்த படம் எப்படி பிடிக்க வைக்கலாம் சின்ன சின்ன செலவுலாம் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் படத்துக்கு செலவு பண்ணுமோ அங்க எல்லாமே செலவு பண்ணி பண்ணாரு இப்ப இந்த ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு வாரமா ஒரு டைரக்ஷன் டீம்ல இருக்க ஒரு ஏடி லாஸ்ட் ஏடி எந்த அளவுக்கு ஓடி ஓடி ஒர்க் பண்ணுவானோ ப்ரொடியூசர் வந்து அந்த அளவுக்கு ஓடி ஓடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு படத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அண்ட் அது ஒரு பெரிய கிஃப்ட் இன்னைக்கு வந்து நம்ம படம் இருக்கும்போது படம் எடுத்துடலாம் அந்த படத்தை மார்க்கெட்டிங் பண்ணி பொசிஷன் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது சாதாரண விஷயமே கிடையாது அப்படி ஒரு ப்ரொடியூசர் எங்களுக்கு கிடைச்சதுல எங்க டீம் வந்து ஆக்சுவலா வந்து அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் நான் இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு சொல்லிக்கிறேன் பிரதர் கண்டிப்பா படம் ரெண்டு நாள் ரிலீஸ் ஆக போகுது

நன்றி பெருமாள் வர்தன் இயக்கத்துல சுரேஷ் ரவி நடிப்புல வரப்போற படம் நந்திவர்மன் இருபது இருபத்தி மூணுல சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா முடிய போற பிரஸ் மீட் இதுவாதான் இருக்கும் படக்குழுவினரோடு ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் படத்துள்ள டீம் யாரும் கீழே இருக்கீங்களா